ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு விஜி லைஃப்ஸாக நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒரு சூப்பரான ஐட்டம் அதுவும் பார்த்திங்கன்னா முருகர் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஏன் முருகர் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை நம்மளுடைய வைகாசி விசாகம் வருது இல்லையா ஸோ அதுக்கு நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம் ஸோ அந்த ஆஃபரை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் இப்போ பேச போகிறேன் அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் சொன்னோம் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அழகான தாமிரப்பூ ஸோ இந்த தாமிரப்பூ வந்து நாங்கள் இப்போதான் புதுசாக லான்ச் பண்ணுறோம் ஓகேங்களா ஸோ இது வந்து இதுடைய மெட்டீரியல் என்னென்னு கேட்பீங்க மார்பிள் டஸ்டரில் பண்ணிணா ஒரு சூப்பரான தாமரப்பூ ஸோ முருகருக்கு ஒரு உகந்த தாமரப்பூனே சொல்லலாம் ரொம்ப அழகாக இருக்குது நல்ல டார்க் பிங்க்கு ஸோ லக்ஷ்மி தாயாருக்கும் ஏற்றது தாமரைப்பூ தான் அந்த கலர் தான் நான் இங்கே ஃபஸ்ட்டு நான் லான்ச் பண்ணியிருக்கேன் ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கிட்டேயுமே இருக்குது ஸோ வேணும்னா சொல்லுங்கள் அந்த சிக்ஸ் கலர்ஸையுமே நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஃபோட்டோஸ் நான் ஷேர் பண்ணுறேன் வாட்ஸ்அப்பில் இதுடைய பிரைஸ் ஈச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகம் தான் இந்த ஆஃபர் உடைய பிரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக சிக்ஸ் ஹண்ட்ரட் ருப்பீஸுங்க பட் ஆனால் இதை நான் வந்துட்டு வைகாசி விசாகம் முடிகிற வரையும் உங்களுக்கு நான் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறேன் ஸோ இது கூடயே நீங்கள் வேலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஸோ வேலுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸு இது வந்து பார்த்திங்கன்னா பிராஸ் கோட் கொடுத்து நல்லா ஒரு வெயிட்டாகவே இருக்கும் ரெண்டரை இன்ச்சில் இதை வந்து நம்ம ட்ராவல் பண்ணலாம் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு கீழே வந்து டபுள் சைட் செலவு டைப்பும் கொடுத்துடலாம் கார் முன்னாடி நம்ம டேஷ்போர்ட் மாதிரியும் வச்சுக்கலாம் ஸோ காம்போவாக எடுத்துக்கணும் அப்படின்னாலும் எடுத்துக்கோங்க ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா சூப்பரான ஒரு தாமரை பூவும் வேலும் ரொம்ப அழகான ஒன்று ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பீகாக் ஸ்டூலு ஸோ இந்த பீகாக் ஸ்டூல் அதாவது முருகருக்கு ரொம்ப உகந்த ஒரு வேலும் வந்துருச்சு தாமரையும் வந்துருச்சு பீகாக் இல்லைனா எப்படி ஸோ அதுக்காக தான் ஒரு பீகாக் மனையும் கொண்டாந்துருக்கோம் இந்த பீகாக் மனை வந்து ரொம்பவே ஃபாஸ்டாக போய்கிட்ருக்கு இப்போது சூப்பராக போய்கிட்டு இருக்கு ஸோ இந்த பீகாக் மனையுடைய விலை அந்த வே அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகாக் மனையுடைய விலை ஆல்ரெடி தெரிஞ்சது தான் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மேலே லோட்டஸு அண்ட் வேல் இதை வந்து நீங்கள் காம்போவாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஸோ காம்போவாக பர்ச்சேஸ் பண்ணால் இதோடைய பிரைஸ் பார்த்தா ஸோ டோட்டலாக இதோடைய பிரைஸ் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும் ஸோ பட் ஆனால் இந்த வைகாசி விசாக முடியறதுக்குள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் எயிட் ஃபிஃப்டிக்கே கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் மயில் அதுக்கப்புறம் அவருக்கு பிடித்த தாமரைப்பூ வேல் ஸோ இந்த வேல் வந்து ரெண்டு ஃபினிஷிங்கில் வந்திருக்கு ஒன்று வந்து கோல்டு அதாவது பிராஸ் ஃபினிஷிங்கில் இன்னொன்று வந்து காப்பர் ஃபினிஷில் ஸோ எது சிங்கிள் பீஸ் வேல் மட்டும் போதும் அப்படின்னா அறுபது ரூபா ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் புது புதுசாக கொண்டாந்துருக்கோம் ஸோ அதுவும் நம்ம பார்க்கலாம் ஸோ அடுத்து பார்க்கறது வந்து ஒரு சூப்பரான படிக்கேட் இந்த படிக்கேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்குது ப்ரௌன் கலர் இருக்குது க்ரீன் கலர் இருக்குது பட் ஆனால் ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு இந்த ப்ளூ கலர் தான் வேணும்னு சொல்லி புக் பண்ணியிருந்தாங்க ஸோ அவங்களுக்கு ரெடியான படிக்கேட் தான் இதோடைய இன்ச்சஸ் பார்த்திங்கன்னா நைன் இன்ச்சஸ் ஆ டென் இன்ச்சஸ் கிட்டே வரும் ஹைட்டு ஸோ வித்துமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அகலம் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு டுவல் டூ டுவல் டு ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் கிட்ட வித்து வரும் ஸோ அந்த பிரெத்து ஸோ அழகாக ஒரு சிலை ரெண்டு பக்கம் விளக்கேற்றிக்கலாம் த்ரீ ஸ்டெப்ஸ் இதுலேயே டூ ஸ்டெப்ஸுமே அவைலபுள் இந்த த்ரீ ஸ்டெப்ஸ் இருக்கிறது

அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேலு இந்த வேலுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய் இதோடைய இன்ச்சஸ் ஸ்கேப்பிங் அடுத்து இதோடைய இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கீழே அடியில் வந்து அந்த டபுள் சைஸ் செல்லோ டேப்பில் கொடுத்தோன்னா கார் டேஷ் போர்டும் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லை பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம் ஸோ நம்மளுடைய விருப்பம் ஸோ இது வந்து நிறைய ஆஃபர்ஸ் இது கூட நான் சேர்த்து போட்டிருக்கேன் ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேல் தெரியற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மயில் ஸ்டூலுங்க இந்த மைல் ஸ்டூல் ஆல்ரெடி நான் ஃபைவ் டு ஃபைவ்ல போட்டிருப்பேன் இது பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசு வெயிட்டும் கூட டுவல் டு டுவெல் இது உடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா வேணுன்றவங்க மேலே தெரியுற நம்பரில் காண்டக்ட் பண்ணிக்கோங்க ஆனால் குபேரமான தான் ஸோ குபேரமையில் வந்துட்டு ஒரு புது கஸ்டமைசேஷன் எடுத்துகிட்டு வந்தோம் அது எல்லாருக்குமே தெரியும் காசு வச்ச மாதிரி அஞ்சு ரூபா காய் வச்ச மாதிரி கொண்டாந்தோம் ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு அந்த ப்ராடக்ட் தான் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இந்த குபேரமனை பார்த்தீங்கன்னா ரூபா காயின் வச்சு நம்ம கொண்டாந்தோம் ரைட்டாக ஸோ இது குபேர எந்திரத்தில் சைடில் அஞ்சு ரூபா காயின் வச்சு எட்டு கேட்டில் கொண்டாந்தோம் ஃபஸ்ட்டு இப்போ வந்து ஒரு கஸ்டமர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு கேட்டிருக்காங்க ஒரு நல்ல ஒரு பெரிய ஐட்டமு ஸோ இது பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா பெருசு இது ஸோ பன்னெண்டுக்கு பன்னெண்டு உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் கண்டிப்பாக ஸோ பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற ஆஃபரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ரொம்ப அழகாக இருக்குல்லையே இது உடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க ஸோ இதுக்கு நெக்ஸ்ட்டு சைஸ் எட்டுக்கு எட்டு கேட்பீங்க அந்த எட்டு எட்டு சைஸுமே அவைலபிள் அதுவுமே காட்டன் நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பார்க்குறதுக்கு ஸோ இது பார்த்திங்கன்னா எட்டுக்கு எட்டு ஸோ இது பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு ஸோ சேம் பேட்டர்ன் தான் காயின்ஸ் நடுவில் வச்சுக்கிற மாதிரி மேலே வந்து குபேர எந்திரம் கொடுத்துருக்கோம் குபேர நம்பர் ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்காக நாங்கள் இப்படி வச்சுருக்கோம் இது பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு எட்டுக்கு எட்டு பன்னெண்டுக்கு பன்னெண்டு பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா ஸோ எட்டுக்கு எட்டு பார்த்திங்கன்னா நானூறுரூபா ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேல் தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க இது மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இதிலே வந்து பார்த்திங்கன்னா குபேர மனை வந்திருக்கு ஸோ இந்த குபேர மனையில் என்ன ஒரு விசேஷம்னா இந்த பீடத்தில் மூணுமே இருக்கும் கமலம் கோலம் அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா குபேர நம்பர்ஸு அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா கோலம் ஸோ மூணுமே ஒரே பீடத்தில் நிறைய பேர் கேட்பீங்க ஸோ அதுவுமே அவைலபிள் அதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா இதுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இஸ் டூ நைன் இன்ச்சஸ் ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க ஸோ குபேரருக்கான ச கலெக்ஷன்ஸ் மட்டுமே நிறையா இருக்குது ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்குறதும் குபேரைய இதுதான் ஸோ நிறைய பேர் வந்து இந்த குபேர கோலம் தனியாக வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க ஸோ இது பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலு ரொம்ப காம்பேக்டாக அழகாக இதுக்கு மேலே விளக்கு வைக்கிறதுக்காக கேட்டிருந்தீங்க ஸோ அதுவுமே அவைலபிள் இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் வேணும்ன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா ஸோ இங்கே பாருங்கள் எல்லா ஐட்டம்ஸுமே வச்சுருக்கோம் குபேர காசு வச்ச எந்திரம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் பை டுவெல் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அதே பேட்டர்னில் அதுக்கப்புறம் குபேர பீடம் மூணுமே ஒரே இதில் இருக்கிற மாதிரி அதுக்கப்புறம் குபேர கோலம் ஸோ இது எல்லாமே அவைலபிள் அது மட்டும் இல்லாமல் இருதய கமலமுமே தனியாக கேட்பீங்க ரைட்டா ஸோ இந்த இருதய கமலம் லோட்டஸ் வந்து தனியாக வேணும் ஸோ சாமிக்கு வந்துட்டு கலசம் வைக்கிறதுக்கு அதுக்கப்புறம் காசு வைக்கிறதுக்கு குபேர காயின்ஸ் வைக்கிறதுக்கு ஸோ அந்த மாதிரி நிறையா வந்துட்டு வைக்கலாம் ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரி வைக்கிறப்போ சூப்பராகவும் இருக்கும் ஸோ இதோடைய விலை பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வேணுன்றவங்க சீக்கிரமாக மேல் தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க ஸோ இங்கே பாருங்கள் இது ஒரு குபேர காம்போ செட் மாதிரி ஒரு அவங்க அவருக்குன்னு தனியாகவே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொண்டாந்துருக்கும் ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேல் தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா எம்டிஎஃப் லோட்டஸ் மனை இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எயிட் இன்ச்சஸ் கிட்ட திக்னஸ் நைன் இன்சஸ்கிட்ட லெந்து வேணுன்ற மேல்தீரிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள் யாருக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் அக்கௌண்ட் கிளிக் பண்ணிக்கோங்க அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டிங்கான வீடியோ சந்திக்கலாம் தேங்க்யூ பேக்